உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கனமழையை எதிர்கொள்ள மூன்று எஸ்டிஆர்எஃப் குழுவினர் நீலகிரியில் முகாமிட்டுள்ளதாக அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். பேருந்து சேவையை தொடங்கி வைத்த பிறகு செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
அதுக்கு அடுத்தது உ- உதகையிலும் ஆ, இது பண்ணுறது. குன்னூர் கோத்தகிரியில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து தொடர்ந்து இப்போ அழைச்சிட்டு வந்து இதுக்காக மாநில பேரிடர் நிவாரண குழுக்கள் வந்து மூணு குழு வந்திருக்கு. அந்த மூணு குழுவில் பந்தலூர் ஒரு குழுவும், கூடலூர் ஒரு குழுவும், உதகையில் ஒரு குழுவுமாக நிறுத்தப்பட்டு எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதை சரி செய்து கொடுப்பதற்கு எல்லாம் தயாராக வைக்கப்பட்டுள்ளது என்பதனை மா- இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஃபோன் பண்ணி எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ மழை அடிச்சிருக்கு, எங்கெங்கே அடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்பேன். இந்த லிஸ்ட்டு வாங்கிக்குவேன். லிஸ்ட்டு பார்த்து அதிகமாக பண்ண இடத்துல அங்கங்கே இருக்க நிர்வாகிகள்கிட்ட, கட்சி நிர்வாகிகள்கிட்ட கூட கேட்டு ஏதாவது பிரச்சனை இருக்குது அந்த இடத்துல, பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பாக இருக்கு கேட்டு அவங்க இல்லைன்னு சொன்னால் தான் இருப்போம். இல்லை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் மிக நிச்சயமாக அந்த இடத்துக்கு உடனே போய் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக உள்ளது.
நீலகிரியில் பெய்யும் பலத்த மழை காரணமாக தெங்கு மரஹடாவில் பாய்ந்தோடும் மாயாற்றில் செந்நிறத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. மழை தீவிரமடைந்து மாயாற்றில் கடும் வெள்ளம் ஏற்படக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கையாக பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தெங்கு மரஹாடா, கல்லாம்பாளையம், அல்லி மாயார் உள்ளிட்ட வனக்கிராம மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.